அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஃபீல்டு சிறுமுகை பகுதிக்கு பக்கத்தில் சம்பர்வழி அப்படிங்கிறானுங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் களை மேலாண்மைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம், அதிகப்படியான பூச்சிக்கொல்லி மருந்துகளும் சரிங்க, களைக்கொல்லி மருந்துகளும் நம்ம தெளிச்சிட்ருக்கிறோம். ஸோ இந்த களைக்கொல்லிகள் தவிர்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரே வழி வந்துங்க, ஆட்கள் அதிகமாக விட்டு நம்ம மேனுவலாக களை எடுக்கணும். அப்படி எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரி நேரங்களில் நாங்கள் வாழை விவசாயத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி பூசணி நடவுட்டுருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பூசணி ஃபுல்லாக நடவிடும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியாக மற்ற களைகள் வர்றதுக்கான வழி எதுவும் பண்ணி கொடுக்காது. ரெண்டாவது, இந்த பூசணி அறுவடை செய்த பிறகு, ஊடு பயிராக இருக்கிற பூசணி அறுவடை செய்த பிறகு உங்களுக்கு வந்து மற்றபடி இது உழவு ஓட்டும் பொழுது இது ஒரு எருவாகவும் வாழைக்கு கிடச்சிடும். ஸோ மேலும் இது போல் தகவலை தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல ஒரு ஊடு பயிர், நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. விவசாயிகளுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிங்க.